Ladies and gentlemen, please give them a big hand of applause. Our most respected Commissioner of Police ma'am to deliver a momentum to our most respected Deputy Commissioner of Police sir, Director General of Police ma'am. Ladies and gentlemen, please give them a big hand of applause. Next, I would like to call upon our most respected Joint Commissioner of Police Madam to deliver a present to our most respected Commissioner of Police Ma'am. Ladies and gentlemen, please give them a big hand of applause.
காவல்துறை தலைமை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் அவர்களே, மேடம் சங்கர் ஜிவால் அவர்களே, திருமதி ஷில்பம் கபூர் அவர்களே, மேடையில் இருக்கிறது சீனியர் அதிகாரிகளே, என்னுடைய காவலர்களே, அதிகாரிகளே, பிரஸ் நண்பர்களே, என் சார்பில், என் குடும்ப சார்பில் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு நான் பொங்கல் நல்ல வார்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி நம்ம மவுண்ட் ஏர்ல மட்டும் இல்லை, இதே மாதிரி நமக்கு எங்கே எங்கே குடியிருப்பு இடங்கள் இருக்கு, லைன் ஹட்ஸ் இருக்கு, அங்கே நம்ம துணை ஆணையர்கள், அவங்க மேலே இணை ஆணையர்கள், அது மேலே அடிஷ்னல் கமிஷனர்ஸ் எல்லார் பக்கம் போறாங்க. அவங்க குடும்பத்து கூட இன்னைக்கு அவங்க எந்த மாதிரி திருவிழா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது முன்னாடி நான் நம்ம காவல்துறை இயக்குனர் சார் இது முன்னாடி ஏற்கனவே ஆவடி அந்த பக்கம் இருந்து வந்திருக்காங்க. நான் காலையில இருந்து நம்ம ஹெட் குவார்ட்டர்ல போனேன், அதுக்கப்புறம் புதுப்பேட்டையில போனேன். அதை சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, இன்னைக்கு உடைய பொங்கல் நம்ம எல்லாம் ஒரு காவல்துறை ஒரு குடும்பத்து மாதிரி இருக்கணும். எப்பவுமே நம்ம வேலை செய்யும் போது மட்டும் இல்லை, எந்த காரியத்தை நம்ம பண்றோம்னா நம்ம பண்ணி என்ன பண்ணும்போது ஒரு குடும்பத்து மாதிரி இருக்கணும். நம்ம வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க சென்னை பெருநகர் காவல்ல ஓர் சம்பந்தம் நடந்த மாதிரி ஒரு நல்ல வேலை நீங்க பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த ஆண்டுல, புது ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்த மாதிரி நம்ம வேலை பண்ணணும். நம்ம காவல்துறைக்கு, நம்ம சென்னை பெருநகர் காவலுக்கு இதை நல்ல பேர் வாங்கிட்டே இருக்கணும். மீண்டும் இன்னொரு முறை என்ன சார்பில், நம்ம இருக்கிறது மேடையில எல்லா அதிகாரி சார்பில் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Next, I would like to call upon our most respected Director General of Police, Head of Police Force.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள். மேடையில் இருக்கிறது என்னுடைய கலீக்ஸ், பெருநகர் காவல்துறை ஆணையர், அவங்களோட துணை கூட நம்ம additional commissioner Prema Hansana, joint commissioner sibi chakraborthy, D C mount Sudhakar, D C traffic Bharathi Ganga Bharathi Gangadhar, joint commissioner headquarter Kayalvizhi, Aravind D C I S, Ramamurthy D C, Srinivas D C A R, எல்லாம் எல்லாருக்கு இங்கே இன்னைக்கு கூப்பிடுறதுனால உங்களுக்கு எல்லாம் நன்றி. பொதுவான எப்படின்னா ஒரு நம்ம காவல்துறை பணியில ஒரு சும்மான பணி தான், டே நைட் வேலை பார்க்குறோம். ரெண்டாவது என்ன கஷ்டம் தெரியும் நமக்கு தெரியும். சில கஷ்டம் நம்ம வெளியே கூட சொல்ல சொல்ல முடியாம தெரியாம இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் குடும்பம் கொடுத்த குடும்ப கூட நம்ம அந்த அளவுக்கு மீதி துறையில யார் எப்படி வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வசதி இருக்கு. காவல்துறை பொறுத்தவரையே கொஞ்சம் நம்ம சிரமமான விஷயம் தான், டிஃபிகல்ட் இருக்கு. நம்மளோட வேலை நைட் டியூட்டி இருக்கும், ஒருத்தருக்கு பந்தோபஸ்து வந்துருவோம், பண்டிகை நாள் தான் நமக்கு வேலை இருக்கும் இந்த மாதிரி. அதனால இதே இந்த மாதிரி ஒரு சில நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இல்லைன்னா வேற சூழ்நிலத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு ரெஸ்ட் அண்ட் ரீக்ரியேஷன் இதே மாதிரி நிகழ்ச்சியை நம்ம பண்ணிட்டு இருக்கணும். எதுக்காக கொஞ்சம் வேலை செய்யும் போது கொஞ்சம் ஆட்டலாம், பாட்டலாம், கொண்டாட்டலாம் மூணு இருக்கணும். ஸோ இது இன்னைக்கு இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எல்லாருக்கு குறிப்பிட்ட டிசிஆருக்கு ரொம்ப நன்றி. இப்போ கடந்த டெஃபினட்டாக நீங்கள் தொடர்ந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. கடந்த ஒரு ஆண்டில் நானாக பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு நாள் ஆண்டு நானாக பார்த்துட்டு இருக்கேன். சென்னை புறநகர் காவல்துறை பொறுத்தபடி ஒரு சிறப்பான காவல்துறை. எந்த விதமான எந்த வேலை இருந்தாலும்னா டெஃபினட்டாக அதில் ஹண்ட்ரட் நூற்றுக்கு நூற்று சதவீத ரிசல்ட்டை வரும், டவுட்டே இல்லையே. நிறைய பேர் பேசுவாங்க சிட்டி போலீஸ்னாலும் சார் கொஞ்சம் டிசிப்ளின் வேற மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும். பட் நான் பார்த்தபடியே உங்களுக்கு தெரிஞ்சபடியே இது ஒரு சிறப்பான காவல்துறை நம்முடைய. உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்கள் என்னுடைய இந்த பொங்கல் நேரத்துக்கு.
அதே நேரத்தில் நம்மளை நம்ம பொறுத்தபடி இப்போ நீங்க செய்றீங்களா அவங்க பொறுப்பு, உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கோம். நம்ம பொறுத்தபடி நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஸோ நம்ம காவலர்கள் அதிகாரிகள் நலத்துக்காக அவங்க வெல்ஃபேருக்காக நிறைய ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ குறிப்பிட்ட இப்போ வெல்ஃபேர் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா நீங்கள் தனித்தனியாக நம்ம வெல்ஃபேர் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்திருக்கு இருந்திருப்பீங்க. அப்போ அப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன நம்ம ரோல் அவுட் பண்ண போகிறோம், புது ப்ரோக்ராம் நலனை பொறுத்தபடியே, காவல்துறை வெல்ஃபேர் பொறுத்தபடியே அது உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா அந்த குரூப் மூலியமா தகவல் தெரியப்படுத்திட்டு இருக்கோம். பொதுவான தமிழ்நாடு இப்போ நம்ம மேக்சிமம் என்ன பார்த்துருக்கோம்னா நமக்கு இஷ்யூ வருது இது மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட்ல. இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனால் ஃபுல் அமௌண்ட் கிடைக்க மாட்டுறது. அந்த நேரத்துக்கு ரொம்ப பணம் தேவைப்படும், கிடைக்க மாட்டுறது பணம். ஸோ tamilnadu police benevolent ஃபண்டில் ஏழு கோடி பதில நம்ம ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு கோடி செலவு பண்ணக்கு உத்தரவு போட்டிருக்கோம் முதல்ல. ஸோ டபுள் அதை நம்ம அமௌண்ட் பண்ணிட்டோம். ரெண்டாவது முதல்ல ஒரு அஞ்சு லட்சம் வரை தான் ஒரு கேஸ்ல கொடுப்பாங்க. இதை அப்போ ஜாஸ்தி படுத்துட்டு எட்டு லட்சம் வரைக்கும் கொடுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மேக்ஸிமம் என்ன சொல்லியிருக்கேன்னா நம்ம பொதுவாக டெக்னிக்கல் ரிசல்ட்ஸ் நான் டெக்னிக்கல் காரணத்தை காட்டிட்டு நம்ம கேஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரை எல்லாம் கொடுக்கணும். எதுக்கான அது உங்களோட பணம் தான், நீங்க தான் பணம் கொடுக்குறீங்க, கண்ட்ரிபியூஷன் நம்ம திரும்பி கொடுக்குறோம் உங்களுக்கு. அதே நேரத்தில் நம்ம எதை பண்ணோம்னா அந்த நம்ம துறையில இந்த வேலை எப்படி தான் ஒரு டென்ஷனான வேலை. ஸோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்க்காக நாங்கள் ஒரு தனியாக ஒரு கவுன்சிலிங் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். Counselling, hand hold holding, medication program ஆரம்பிச்சிருக்கோம். மகிழ்ச்சி பேரில் சென்னை வேளச்சேரியில் குருநானக் காலேஜில் இடத்துல இங்கே நல்லா சிறப்பான ஓடிட்டு இருக்கு. இதே நம்ம இப்போ மதுரையில் திருவாரூர் ஆரம்பிக்க போகிறோம். ரெண்டாவது சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக எந்த விதமான ஒரு சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வரும்போது டெஃபினட்டா அதை நீங்கள் இதை ஒரு காரணத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட்னால இதனாலும் நமக்கு பாதிக்கப்படுத்த வேற மாதிரி, அது நமக்கு உடம்புக்கு காயம், மனசுக்கு காயம், ரொம்ப மோசமான காயம். அதுக்காக நம்ம எப்பவுமே இதை இருந்தாலும்னா தெரிஞ்சு நீங்க நம்ம அங்கே நான் நினைக்கிறேன் நம்ம எல்லா குடியிருப்பில் அந்த போஸ்டர் ஓட்டிருக்கோம், தெரியாம இருந்தாலும் தெரிஞ்சிடலாம். அதை நம்ம மகிழ்ச்சி ப்ரோக்ராமிலே நம்ம ஃப்ரீ கவுன்சிலிங், ஃப்ரீ ஹெல்ப் டெஃபினட்டாக நம்ம வசிக்கலாம். இதே நேரத்தில் காவல் குடியிருப்பு அது ஒரு பெரிய விஷயம். சென்னையில் பாதி நமக்கு நம்ம டெய்லி மீட் பண்ணிட்டு இருப்போம், கமிஷனர் மீட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க நம்ம காவலர்கள் யார் வந்தீங்களான்னா அவங்களுக்கு முக்கியமான சவால் இருக்கும், கொஞ்சம் வீடு கிடைக்குமா, இதுக்கான இங்கே வாழ ரொம்ப ஜாஸ்தி. டக்குன்னு ஃபேமிலியில் ஊரில் வர சொல்லணும்னா ஒரு வயசுனார் அம்மா அப்பா இல்லைன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு மெடிக்கல் ஹெல்ப்க்கு இங்கே நம்ம சென்னை கொண்டு வரணும்னா பன்னெண்டாயிரம் வீடு பன்னெண்டாயிரம் ஆயிரம் நம்ம கட்டணும் மாதத்துக்கு ஒரு வாடகை. ஸோ இந்த வீட்டு வசதி பொறுத்தபடி நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதை இந்த வருஷம் நம்ம குறிப்பிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ப்ளஸ் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம் சேர்த்துட்டு இருநூறு கோடிக்கு ஒரு நம்ம சாங்ஷன் வாங்கியிருக்கோம். அதுல பெரும்பாக்கத்தில் இப்போ உங்களுக்கு அடுத்த மாசம் இருந்து நானூறு வீடு கட்டுறதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. இதே மாதிரி திருச்சி, கோயம்புத்தூர். ஸோ இதை நம்ம ஃபோக்கஸ் ஏரியா இல்லாம நிறைய செஞ்சிருக்கு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். வர காலத்தில் முடிந்ததுன்னா டெஃபினட்டாக செய்வோம். உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய சார்பாக, என்னுடைய தனிப்பட்ட குடும்ப சார்பாக, துணை சார்பாக, என்னுடைய வைஃப் சார்பாக தவிர மொத்தமாக காவல்துறை சார்பாக, அரசாங்க சார்பாக மறுபடியும் ஒரு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருங்க, நல்லா செய்யுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
எங்களது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவன் காவல்துறை தலைமை இயக்குனர் ஐயா அவர்கள்.
Thank you, sir, for your special address. Thank you for being a lovely audience. Thank you for your cooperation.
Guard of honor will dismiss. Guard of honor, dismiss.